அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா musk Rijali Attar எப்பங்க வரும் எப்பங்க வரும்னு கேட்டுட்டே இருந்தீங்க. போன musk ரிசாலிக்கு ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். நிறைய உறவுகள் ஆதரவு கொடுத்தீங்க. வெளிநாடுக்கெல்லாம் இந்த அத்தரை நாங்களே வெளிநாடுக்கெல்லாம் கொரியர் பண்ணோம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ரீச். அதுக்கப்புறம் musk Rijali Attar எங்ககிட்ட சோல்ட் அவுட் ஆயிடுச்சு உறவுகளே. நீங்க நேர்ல கூட வந்து பாத்தீங்க, எங்ககிட்ட ஸ்டாக் இல்ல. அப்புறம் எகெயின் ஒரு 10 லிட்டர் பக்கம் வாங்கி வச்சிருக்கிறோம். musk Rijali Attar மட்டும் 10 லிட்டர் இப்ப அவைலபிளா இருக்கு. இந்த musk Rijali Attar ரொம்பவும் சூப்பரா இருக்கும். நீ போன வீடியோ போய் பாருங்க, அதை பத்தி பெருமையா சொல்லியிருப்பேன் இந்த அத்தரை பத்தி. யாருக்கெல்லாம் இந்த musk Rijali Attar வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. 12 ml அத்தரு 350 ரூபாய்க்கு கொடுக்குற உறவுகளே. நமக்கு மெயினா அத்தர் பிசினஸ் இல்ல, நமக்கு 1 கிராம் பிசினஸ், துணி பிசினஸ், அத்தர் சைடு பிசினஸ் தான். அதனாலதான் இவ்வளவு விலை குறைவா கொடுக்க முடியுது. musk Rijali Attar 12 ml நீங்க மத்த உறவுகள்கிட்ட கேட்டு பாருங்க, ரேட் அதிகம். 700 1000 ரூபாய்க்குள்ள விற்பாங்க. நம்ம விலை குறைவா கொடுக்குறோம். musk Rijali Attar 10 மணி நேரத்துக்கு மேல இந்த ஸ்மெல் இருக்கும். நம்ம கிட்ட வாங்கிய நிறைய உறவுகளே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எகெயின் musk Rijali Attar வந்துருச்சு. யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுக்க டெலிவரி பண்ணி கொடுக்குறோம், வெளிநாடுகளுக்கும் அனுப்புறோம்.